பாளையங்கோட்டை மேரி சார்ஜென்ட் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கிறிஸ்துமஸ் விழா நடைபெற்றது. விழாவிற்கு பள்ளி தலைமை ஆசிரியை எடித் சார்டிஸ் வரவேற்றார். பள்ளி தாளாளர் ஆல்பிரட் தலைமை தாங்கினார். சிஎஸ்ஐ பிஷப் பர்னபாஸ் தலைமை தாங்கி சிறப்புரையாற்றினார். நெல்லை டயோசிசன் பெண்கள் ஐக்கிய சங்க தலைவி ஜாய் பர்னபாஸ், பாளை கதீட்ரல் ஆலய கிறித்துவ காரியதரிசி பாஸ்கர் கனகராஜ், டிடிஏ பள்ளிகளின் மேலாளர் சுதர்சன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அளவில் பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சி, கிறிஸ்து பிரபு நாடகம், மாணவிகளின் நடனம் ஆகியவை நடைபெற்றது. விழாவில் ஆசிரியர்கள் கிறிஸ்டைன் ஆனி, ஜான்சி, ஜெயசெல்வி, ஜெய வனிதா உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
மேய்ப்பருக்குத்தான். அந்த காட்சியை நாமும் காண்போமே.
ஏ மாமா, ஏ சித்தப்பா, பாருங்க, இந்த இடம் பூரா ஒரே வெளிச்சமா இருக்கு, பிரகாசமா இருக்கு. ஏ, என்ன நடக்குதுன்னு தெரியலையே.
இருக்க காண்பீர்கள். இதுவே உங்களுக்கு அடையாளம்.
அண்ணா, இது என்ன அதிசயம்! என் கண்ணையே என்னால நம்ப முடியலையே.
நம்ம எல்லாருமே அவர் ரட்சிக்க போறவராமே. கேட்கறதுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. ஏ.